ஸோ இன்னைக்கு Bias and வேரியன்ஸ்னா என்னன்னு பார்ப்போம். ரைட்? ஸோ இந்த டேர்ம்ஸும் ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுற டேர்ம் மிஷின் லேர்னிங் வேர்ல்டில், ரைட்? நீங்கள் மாடல் ட்ரைனிங், மாடலில் எரர் அனாலிசிஸ் பண்ண சொல்ல ரொம்ப முக்கியமாக வாட்ச் அவுட் பண்ண வேண்டிய விஷயம் தான், ரைட்? ஸோ உங்கள் மாடல் வந்து ஹை பயஸாக இருக்கலாம், ஹை வேரியன்ஸாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ அது அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ இந்த இமேஜ் பார்த்தா உங்களுக்கு புரியும், ரைட்? ஸோ நீங்கள் ஒரு வில்லேஜில் வந்து இந்த மாதிரி ரோடுன்னு கூட சொல்ல தேவையில்ல, திடீர்னு ஒரு ஓடை தனியாக ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகும், ரைட்? ஸோ அதெல்லாம் எப்படி கிரியேட் ஆயிருக்குன்னு நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தெரியும். அது ஹியூமன்ஸ் அந்த பாதையை யூஸ் பண்ண யூஸ்வலாக அது அந்த இடத்துல நடந்து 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 அந்த பாதையை கிரியேட் ஆயிருக்கும், ரைட்? ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். நீங்கள் let's say நீங்கள் வந்து ஒரு வீடை க்ளீன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த வீடை க்ளீன் டெய்லியும் பண்ணுறீங்க ஆர் வீக்லி ஒன்ஸ் பண்ணுறீங்க. பட் வருஷத்தில் ஒரு வாட்டி இந்த பூஜை டைம், let's say ஆயுத பூஜை, அந்த டைமில் க்ளீன் பண்ணுறோன்னா கொஞ்சம் விகரஸாக நிறைய இடத்த க்ளீன் பண்ணுவோம், ரைட்? மேபி ஒரு பீரோவை அட்ஜஸ்ட் பண்ணுவோம் ஆர் பெட்டை அட்ஜஸ்ட் பண்ணி க்ளீன் பண்ணலாம், ரைட்? ஸோ எப்போல்லாம் இந்த இடத்தெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி க்ளீன் பண்ணுறோமோ அப்போ எக்ஸ்ட்ரா டர்ட் நிறைய அந்த இடத்துல இருக்க சான்ஸ் இருக்குது, ரைட்? Because யூஸ்வலாக க்ளீன் பண்ண சொல்ல அந்த இடத்தெல்லாம் கவர் பண்ண மாட்டோம். பட் என்னைக்காச்சும் ஒரு நாள் மெனக்கெட்டு அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ண சொல்ல தான் தெரியும், ஓகே இந்த இடத்துலலாம் இவ்வளோ டஸ்ட்டு சேர்ந்துருக்கு, இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணாமல் மிஸ் பண்ணிட்டோம். But it's okay. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் சிஸ்டமேட்டிக் எரர்ஸ்ன்னு சொல்லலாம், ரைட்? ஸோ டெய்லியும் க்ளீன் பண்ண சொல்ல அது நம்ம மைண்ட்லேயே இருக்காது, இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணோம்னு. ஜஸ்ட்டு மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸை cover பண்ணணும் தான் இருப்போம். பட் இந்த மாதிரி பீரோ பெட்லாம் நம்ம மைண்டில் இருக்காது. ஸோ சிஸ்டமேட்டிக்காகவே நம்ம அந்த எரரை பண்ணிட்டு இருக்கோம், right? So bias in machine learning மாடலும் இதே மாதிரி சொல்லலாம், ரைட்? ஸோ ஒரு சிம்பிள் மாடல் எடுத்துக்கலாம். டிசிஷன் ட்ரீ ஓட டெப்த்து நீங்கள் 2ன்னு செட் பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் மாடல். இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் என்ன பண்ணுன்னா உங்களோட டேட்டாவில் இருக்க பேட்டர்ன்ஸை ரொம்ப ஓவர் சிம்பிளிஃபை பண்ணிடும், ரைட்? ரொம்ப ஈஸியாக சொல்லிடும். ரெண்டு ரெண்டு ஃபீச்சர் ஆர் ஒரு ஃபீச்சர் வச்சு ஒரு, இப்போ உங்கள் டேட்டா செட்டில் மல்டிபிள் ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் இது certain features or certain pattern மட்டும் வச்சு ஃபைனலாக டிசிஷனை கொடுத்துரும், ரைட்? ஸோ இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் எரர்ஸ் ஆப்வியஸ்லி அதிகமாக இருக்கும். இதோட எரர்ஸ்லாம் எதனால் இருக்கும்னா ஹை Bias அப்படின்னு சொல்லலாம், ரைட்? ஏன்னா simple models can create high bias, right? இது ஒரு விதமான எரர், ரைட்? எரர், ஒரு மாடலோட எரர் வந்து மல்டிபிள் வேஸாக இருக்கலாம். ஒன்று வந்து ஹை பயஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஹை வேரியன்ஸாக இருக்கலாம். ஸோ இது வந்து ஆப்வியஸாக ஒரு high bias scenario, right? So variance என்ன பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஹை வேரியன்ஸ் சினாரியோ நம்மளுக்கு இருக்க தேவையில்லை, ரைட்? நம்ம மாடலில் ஹை வேரியன்ஸும் தேவையில்லை, ஹை பயஸும் தேவையில்லை. ஸோ ஹை வேரியன்ஸ் எப்பப்பெல்லாம் நடக்கலாம்னா, நீங்கள் இதே ஒரு மாடலை வந்து let's say depth வந்து 20 செட் பண்ணுறீங்க. ஒரு டிசிஷன் ட்ரீயோட டெப்த்தை 20 செட் பண்ணீங்கன்னா இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் மாடல், ரைட்? ஸோ இது வந்து மெமரியும் கொஞ்சம் அதிகமாக கன்சியூம் பண்ணும், ரைட்? அந்த டெப்த் ஆஃப் 2ன்னு சொன்னோம்ல ப்ரீவியஸ் ஸ்லைடில், இந்த மாடலை விட இந்த மாடல் கொஞ்சம் அதிகமாகவே மெமரி கன்சியூம் பண்ணும். இந்த மாடல் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கனால உங்கள் டேட்டாவில் இருக்க அவுட்லையர்ஸ்னால் யூஸ்வலாக இருக்க இன்ஸ்டன்ஸை தவிர்த்து எக்ஸ்ட்ரீமாக இருக்க இன்ஸ்டன்ஸ், ரைட்? ஸோ அதெல்லாம் அவுட்லையர்ஸ் சொல்லலாம். மேபி நான் அதை பற்றி ஒரு புது டாப்பிக்கும் எடுக்கிறேன் நெக்ஸ்ட் டைம். பட் எக்ஸ்ட்ரீம் உங்கள் டேட்டா பாயிண்ட்ஸில் இருக்க எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள்ஸையும் இந்த ஹை வேரியன்ஸ் மாடல்ஸ் வந்து ஃபிட் பண்ணிடும். ஸோ அது வந்து எனக்கு தேவையில்லை, ரைட்? அதுவும் வந்து ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ இது ரெண்டுத்துக்குமே பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் நம்மளோட மாடல் இருக்கணும், ரைட்? ஸோ ரொம்ப லோ காம்ப்ளெக்சிட்டியும் வேணாம், ஹை காம்ப்ளெக்சிட்டியும் வேணாம், இந்த ரெண்டுத்துக்கும் மிடில் இருக்க மாடல் தான் எப்பவுமே ஒரு ஆப்டிமல் மாடல் அப்படின்னு சொல்லலாம், ரைட்? ஸோ இந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிளாக் டாட் தெரியுதுல, ஏரோ வச்சு பாயிண்ட் பண்ணியிருக்கேன், ஸ்வீட் ஸ்பாட். ஸோ இதில் இந்த இடத்துல நீங்கள் மாடல் பேராமீட்டர்ஸை செட் பண்ணீங்கன்னா, ரைட், இது ஆப்வியஸாக ஃபஸ்ட் எடுத்தோடனே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு லோ ரொம்ப ஒரு சிம்பிள் மாடல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த சிம்பிள் மாடல் வந்து உங்கள் டேட்டாவை கன்சியூம் பண்ணா, ஸோ இது எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா, உங்கள் மாடலோட லாஸ் வந்து let's say நீங்கள் ஒரே ஒரு லேயர் நியூரல் நெட்ஒர்க் செட் பண்ணுறீங்க, அந்த நியூரல் நெட்ஒர்க் மட்டுமே உங்கள் டேட்டாவை ஃபுல்லத்தையும் ஃபிட் பண்ணா, ரைட், அந்த நியூரல் நெட்ஒர்க் வச்சு நீங்கள் உங்கள் ஃபுல் டேட்டாவையும் பாஸ் பண்ணுங்கள், அதில் எவ்வளோ லாஸ் வருதுன்னு ரெக்கார்ட் பண்ணுங்கள், ரைட்? ஸோ லாஸ் வந்து லோவான லாஸ் வேல்யூ போகாமல் இருந்தால் நீங்கள் இன்னும் அந்த நியூரல் நெட்ஒர்க்கோட லேயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண லாஸ் கம்மியாகும். எப்போ வந்து உங்களுக்கு லோவஸ்ட் எவர் லாஸ் வருதோ, ஸோ அந்த மாடலோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம், ரைட்? ஸோ இது ஒரு மெத்தட், ரைட்? இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணால் somewhat you can mitigate the இந்த ஸ்வீட் ஸ்பாட்டை ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக சான்ஸ் இருக்குது. Okay, so that's it. Thank you. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது டெக்னிக்கல் கீ டேர்ம்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் சஜஷன்ஸ் ஆர் ஹெல்ப் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you.